நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு திறமை இருந்தாலும் உழைப்பு இருந்தாலும் அந்த வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு பல தடைகள் இருக்கும். அந்த தடைனா எதுனா சூழ்ச்சியும் வஞ்சகமும் கூட இருந்து செய்யக்கூடிய துரோகிகளும் இவங்க எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்வாங்க. அப்படி கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில துரோகம் என்பது ரொம்ப அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கும். அதனால தான் பல இடத்துல தோல்வியும் நஷ்டமும் கஷ்டமும் பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்ல, உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும்ல, அந்த ஒரு காலம் இப்போது கனிந்திருக்குது. உங்க ராசிநாதன் உங்களுடைய ராசியில் உச்சமடையக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். தடை செய்வதற்கு சனி பகவானும் இப்ப இல்ல. ஏன்னா சனி வக்ரத்துல போயிடுறாரு. ஓகேங்களா? சோ ketu விலகிட்டாரு, guru பகவான் 10ல இருந்து இடம் மாறிட்டாரு. நிச்சயம் இந்த ஒரு தருணத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எண்ணியதை, நீங்கள் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தர முடியும். உங்க வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஒரே கல்ல 3 மாங்காயை தட்டி பறிக்க போறீங்க. சோ நீங்க அடிக்க போற அடியில 3 மாங்காய் உங்களுக்கு விலக போகுது. 3 விதமான யோகமான பலனை பத்தி இன்றைய பதிவுல பகவான் பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு சனி வக்ர peyarchi பலன்கள் மற்றும் rahu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி இந்த 2025ஆம் வருடம் ketu பகவானுடைய peyarchi நடைபெற்றாலும் பெரிதளவு ஒரு நன்மை இல்லைங்க. என்ன படுத்திருந்தவன் நான் ஏஞ்சி உட்காந்துருக்கேங்க, இன்னும் ஏஞ்சி நடக்க முடியல வாழ்க்கையில. ஸோ நடக்கிறது அப்படின்ற ஒரு முன்னேற்றம், ஒரு வெற்றி, ஒரு லாபம் அப்படின்றது பெரிதளவு இருக்குல்ல. ஒரு தொழில் ஒரு வேலை கிடைச்சாலும் நான் நஷ்டத்தை சரி பண்ணியிருக்கேங்க, லாபம் இன்னும் என் கைக்கு வந்து சேரலை அப்படின்னு சொல்லுவீங்க. காரணமே சனி பகவானுடைய நேரடி 7ஆம் பருவம் உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கு. உங்களுடைய கண்ணுக்கு நேரடி 7ஆம் வீடு மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டகச்சனி காலகட்டம், அதாவது ஆபத்து கண்டம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கல, ஆனா இன்னும் முழுமையா விலகலை. சரிங்களா? சோ அப்படிப்பட்ட தருணத்தில் சனி பகவானுடைய வக்ரம் இப்ப ஏற்பட்டிருக்குது. ஜூலை மாசத்துல இருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரமா இருக்கிறார். அப்போ சனி பகவான் வக்ரமா இருக்கும்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு சனிபகவானுடைய பார்வை பெரிதளவு பாதகம் செய்ய முடியாது. சனி பார்வை வந்து கொஞ்சம் ஒரு விடுதலை, ரிலீஃப் இருக்குது. மேலும் இந்த தனக்காரகன், புத்திரக்காரகன், ஒரு சுபகிரகம் சொல்லிக்கலாம் குரு பகவான. வாழ்க்கையில ஒருத்தனுக்கு நல்லது நடக்கணும்னா குரு பலன் வேணும். அந்த குருவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னிக்கு 10ஆம் வீட்டுல மிதுனத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ குருவினுடைய சாதகம் இல்லை. 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்காது, தொழில் ரீதியாக பெரிய அளவு லாபங்கள் இருக்காது, இருக்கிறதா வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டலாம் இப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு இருக்குது. அப்போ நல்லது செய்யக்கூடிய குரு பகவானும் பெரிதளவு சாதகமா இல்லை. இன்னொரு பக்கம் சனி பகவானும் வக்ரம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் கன்னி ராசிக்கு அடியெடுத்து வைக்க போறாரு செப்டம்பர் 11ஆம் தேதி.
இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நேரங்க. ஏன்னா மற்ற நேர காலத்துல இந்த புதன் பகவான் கன்னிராசியில வருவதை விட இப்படி ஒரு கஷ்டப்பட்டு இருக்கும்போது, ஏன்னா வாழ்க்கையில நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கடனா இருக்கும்போது யாராவது உங்க கையில வந்து ஒரு 10 ரூபா காசு கொடுத்தாங்கன்னா அது எவ்வளவு ஒரு பெருசா உங்களுக்கு இருக்கும். பணம் தேவைப்படும் போது, பாசம் தேவைப்படும் போது உறவும் அந்த வரவும் இருக்கணும். பசிக்கும் போது சோறு கிடைச்சா தாங்க அதோட ருசி தெரியும், அதோட அருமை தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ மிக இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புதனுடைய உச்சம் பெரிய அளவு ஒரு நன்மை செய்ய போகுது. ஏன்னா உங்க ராசிநாதன் எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய ராசியில் உச்சம் அடையாது புதனை தவிர. புதன் மட்டும்தான் தன்னுடைய வீடான கன்னியில உச்சம் அடைவாரு. அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. புதன் பகவான் உங்க கன்னி ராசியில அடியெடுத்து வைக்கிறார். முதல்ல உங்களுக்கு சரியாக போகுது உங்களுடைய உடம்பு. போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, எடுக்காத மருந்து மாத்திரை இல்லை, இன்னும் என் வலி தீரலை, இன்னும் என் நோய் பிரச்சனை தீரலை சொல்லக்கூடியவங்க ஒரு மேஜிக்கல் நடந்த மாதிரி இப்போ அந்த பிரச்சனை தீரப்போகுது. இதுக்கு puthan ucham இன்னொரு பக்கம். இந்த குரு பகவான் அக்டோபர் 18 வக்ரம் அடைந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்துடுறாரு. அப்ப 10ல இந்த குரு இடம் மாறுறாரா? அப்ப நிச்சயம் பெரிதளவு நன்மை காத்து கொண்டிருக்குது. அப்போ உடல்நிலை பிரச்சனை சரியாக போகுது, நோய் பிரச்சனை தீரப்போகுது. பல நாள் வலி இன்று ஒரு நாளில் தீரும். இந்த புதனுடைய உச்சத்தால் உடல்நிலை சார்ந்த அனைத்து பிரச்சனையும் நீங்கும். அதே போல உங்களுடைய மானத்திற்கு வந்த பிரச்சனை, உங்க மேல யாராவது ஒரு பழி போட்டிருக்கிறாங்க, உங்க மேல ஒரு களவுப்பட்ட சுட்டி இருக்கிறாங்க, உங்களுடைய மானத்திற்கு ஒரு பிரச்சனை, ஊர் உறவுகள் முன்னாடி நீங்க உங்களை எதுக்கோ ஒரு காரணம் சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க, அவமானப்படுத்தி இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு குறை, அந்த ஒரு பழி நீங்கும். எந்த இடத்துல தலை குனிஞ்சு நடக்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சோ அந்த உறவுகள், அந்த நண்பர்கள் மத்தியில தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. அது உறவுகளுக்கு மட்டுமா அப்படின்னா இல்ல, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட நடக்கும். இந்த வேலைக்கு நீங்க சரியில்லை, சரியா நீங்க இந்த வேலையை பார்க்கல அப்படின்னு உங்களை நிராகரிச்ச அந்த ஒரு இடத்துல நீங்க யாருன்றதை நிரூபிச்சு உங்களை அவாய்ட் பண்ண முடியாதுன்ற ஒரு இடத்துல நீங்க அமர்ந்துருவீங்க. நீங்க இல்லாம அந்த வேலையே நடக்காது அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல நீங்க அமர்ந்துருவீங்க. உங்களுக்குன்னு தனி மரியாதை கொடுக்கப்படும். இது கண்டிப்பா புதனுடைய உச்ச காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும், உங்களுடைய வாக்குக்கு மதிப்பு இருக்கும். அது முக்கியமா இந்த ஒரு நேரத்துல கன்னிராசிக்காரங்க இந்த அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், லாயர், நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க மற்றும் பேச்சாளராக இருக்கக்கூடியவங்க மற்றும் ஆடல் பாடல் சம்பந்தப்பட்ட துறையில கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, டீச்சிங் லைன்ல இருக்கக்கூடியவங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு கோச்சிங் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். ஏன்னா கண்டிப்பா விருதுகளும் விருதோடு சேர்த்து வருமானமும் லாபமும் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய தொழில் வேலையில. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம், இந்த 10ஆம் வீடான மிதுனத்திற்கு இந்த புதன் பகவான் நிறுதி. 10ஆம் வீடு அப்படின்றது தொழில் ஸ்தானங்க. அப்போ கண்டிப்பா கன்னிராசிக்காரங்க இந்த ஒரு நேரத்தில் தொழில் நல்லபடியா ரன்னிங் ஆக ஆரம்பிச்சிருங்க. தொழில் மட்டுமல்ல, வேலையும் தான். தொழிலும் வேலையிலும் இருந்த தடை நீங்குது. அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் நல்லபடியா லாபங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் தைரியமா நீங்க தொழில் தொடங்கலாம்.
ஸோ மேலும் மிக முக்கியமா பெரியவங்களுடைய உடல்நிலை இப்ப சரியாகும். பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு முடிச்சு, அல்லது முன்னோர்கள் வீட்டில் கூடிய வயதானவர்களுக்கு இருந்த மருத்துவ செலவு அதை சரி கட்ட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு எண்டு பாயிண்ட் அப்படின்றது வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ பெரியவர்களால் ஏற்பட்ட செலவுகள் இப்போதைக்கு குறைய போகுது. ஓகேங்களா? அதே போல கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் செய்த ஒரு கர்மாக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தண்டனை அதுவே உங்க வாழ்க்கையில ஒரு தடையா இருக்குது. அதாவது ஒரு திருமண தடையா இருக்கு, ராகிய தோஷம் இருக்கு, சர்வ தோஷம் இருக்குது, ஒரு தடை ஏற்படுது, அது பண்ண பாவத்திற்கு உண்டான கர்மா அப்படின்னு சொல்லலாம். பரம்பரையில யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்க அந்த பாவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விதமான கர்மா இப்ப நீங்கும், அது இப்போ உங்ககிட்ட வராது. சரிங்களா? ஸோ அதனால் ஏற்பட்ட தடை நீங்குது, திருமண யோகமும் Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? மிக முக்கியமா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியில் உச்சம் அடைகிறதுனால திருமணத்திற்கு நீங்க சம்மதிக்கணும், அதுதான் மிக மிக முக்கியம். வரன் வருவது தயாரா இருக்கும், நீங்க அதை ஓகே பண்றது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஸோ அதுக்கு நீங்க தடை பண்ணா திருமணம் நடக்காது, அது உங்க சாய்ஸ். அடுத்தபடியா ஏழாம் வீடான இந்த மீனத்தை புதன் பகவான் ஏழாம் பார்வையை பார்த்துடுறாரு. அப்ப அந்த ஏழாம் வீட்டை பாக்குறாரு, ஆனா அங்க சனி இருக்கிறாரு. நல்ல வேளையா இந்த ஒரு நேரத்தில் சனி வக்ரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஏழாம் வீட்டுக்குரிய பலனை உங்க கையில கொடுக்க போறாரு. ஏழாம் வீடுங்கிறது கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிக்கும். அப்போ திருமணம் நிச்சயமா நடந்தேறும். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்றபடி ஒரு குணம் அல்லது மனம் மாறக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்படும். நீங்க சொல்றதை இப்ப புரிஞ்சுக்குவாங்க. பிரிந்த கணவனை ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்துல ஒரு தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர் இருக்கிறாங்க, என் பேச்சை கேட்கவே மாட்டாங்க, இந்த பார்ட்னர்னால எனக்கு ஏகப்பட்ட லாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்னருடைய இப்போ உங்க பேச்சை கேட்டு நல்லபடியா தொழில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல், சில பேர் உங்களை ஏமாத்திட்டாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, உங்களை ஒரு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட விட்டு உங்க மேல ஒரு பழியை தூக்கி போட்டு உங்க மேல ஒரு பண லாஸை போட்டுட்டு அவங்க சேஃப் ஆயிட்டாங்க. இப்படி உங்களை நஷ்டமடைய வைத்து கஷ்டப்பட வைத்து பிரிந்தவர்கள் மீண்டும் உங்க பக்கம் வந்து சேரக்கூடிய தருணம். அவங்கள நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? உங்களை நஷ்டமான பணத்தை வசூல் பண்ணிடுவீங்க, உங்களை கஷ்டப்படுத்தி தண்டனை பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. அது கண்டிப்பா நடக்கும். சரி, இந்த ஒரு நேரத்துல நிச்சயம் யாரா இருந்தாலும் சரி, உறவுகள், நண்பர்கள், வாழ்க்கை துணை, நீங்கள் எதிர் சந்திக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கும்னா கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு ஒரு நன்மதிப்பு அவங்க மூலமா ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் எப்பேற்பட்ட போட்டிகளாக இருந்தாலும் சரி, அதுல வெற்றி பெறப்போவது நீங்க உறுதி. ஒரு இன்டர்வியூ, வேலைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அரசாங்க தேர்வு எழுதுறீங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை நீங்க வாதிடுறீங்க அப்படின்னா அந்த வாதிட அந்த வார்த்தையினால நீங்க ஜெயித்து காட்டுவீர்கள். ஸோ உங்களுடைய சுய முயற்சி, உழைப்பு, திறமை வெளிப்படக்கூடிய ஒரு பொன்னான தருணம். அதனால நீங்க யாருன்றத இந்த உலகுக்கு நிரூபித்து காட்டி விடுவீர்கள். ஸோ ஆக மொத்தம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிச்சயம் இந்த ஒரு புதனுடைய உச்சமான ஒரு காலகட்டம் மிகப்பெரிய அளவு ஒரு நன்மை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நேரத்துல நிச்சயமா ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியில நீசம் அடைகிறாரு. ஸோ அதற்குரிய ஸ்தலமாக சொல்லக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. தவறாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. சரிங்களா? மற்றபடி பயப்பட வேண்டாம். வெள்ளிக்கிழமை எப்பொழுதுமே மகாலட்சுமி தேவி அம்பாளுடைய வழிபாடு தவறாம பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம். ஸோ நல்லது அமைட்டபிள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.